ஸோ பிக் பாஸ் எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மிட் நைட் லைவ்ல நடந்த பல விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் ஜாக்லின் ரஞ்சித் சார் ஏன் இப்படி பண்றாருன்ற மாதிரி கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து பவித்ரா கிட்ட போய் தர்ஷிகா வெளியே நடந்த நிகழ்வுகள் பல விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க. விஷால் போயிட்டு ரவீந்தர் கிட்ட இந்த மாதிரி தர்ஷிகா வந்து சொன்னாங்கன்ற மாதிரி அங்க போட்டு உடைச்சிட்டு இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடக்குது. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக்கே போடாம வீடியோ பாக்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ நீங்க எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க பணப்பொட்டி எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வாரம் பணப்பொட்டி நம்ம இன்னைக்கு எபிசோட்ல பணப்பொட்டி வரப்போகுது அப்படின்ற மாதிரி தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் சோசியல் மீடியால ஒரு விதமான ரூமரா பரவிட்டு இருக்கு. ஐ மீன் பணப்பெட்டி வரப்போகுது, அது கன்ஃபார்ம். ஆனா ரூமரா ஒரு விஷயம் பரவிட்டு இருக்கு. என்னன்னா பணப்பொட்டி வைப்பாங்களாம். அந்த பணப்பொட்டி 50,000 ரூபாய் கேஷ் இருக்குமா. அந்த 50,000 ரூபாய் நீங்க ஜெயிச்சீங்கன்னா வின்னர் அமௌண்ட்ல ஆட் ஆகுமா. எப்படி 50,000 ரூபாய் ஜெயிச்சா அது வின்னர் அமௌண்ட்ல 50,50,000 அப்படின்ற மாதிரி ஆட் ஆகுமா. ஒருவேளை ஒரு டாஸ்க்ல அந்த 50,000 ரூபாய் டாஸ்க்ல நீங்க தோத்துட்டீங்கன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில ரூமர்ஸ் எல்லாம் பரவிட்டு இருக்கு. என்னையா இது அநியாயமா இருக்கு, இது இருக்கு, 14 வாரம் கஷ்டப்பட்டு வருவானா அந்த 50,000 ரூபாய் டாஸ்க்கை தோத்துட்டு வீட்டை விட்டு வெளியே போனோமா, இது என்ன அநியாயமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதுல குறிப்பா இன்னொரு தகவல்லாம் பாக்குறேன் சோசியல் மீடியால, முத்துக்குமரன் தான் அந்த டாஸ்க்கை பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு, அந்த டாஸ்க்கை பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு அந்த டாஸ்கையும் ஜெயிச்சிருக்காரு அப்படின்ற தகவல் வருது. அதுவே ஜெயிச்சிருக்காரு, தோத்திருந்தா என்ன நிலைமை, அது உண்மையா இருந்தா எனக்கு தெரியல, அது உண்மையா பொய்யான்னு தெரியல மக்களே. இந்த மாதிரி ஒரு ரூமர் பரவிட்டு இருக்கு. ஆனா பணம் போட்டி நாளைக்கு இன்னைக்கு வருது, அதை மட்டும் உறுதியா சொல்றேன், இன்னைக்கு வருதுன்ற மாதிரி தான் நமக்கு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஓகே, அதுல அடுத்து ஒவ்வொரு நாள் வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கும். 50,000ல இருந்து 1 லட்சம் அடுத்து இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்ன்ற மாதிரி தகவல் வருது. அது என்னன்றதை நம்ம எபிசோடு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பட் பணப்பொட்டியில ஏதோ ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்குன்றதான் தகவல். அது இந்த ரூமர் ட்விஸ்டா இல்ல உண்மையான ட்விஸ்டான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அதை தவிர்த்து நாளைக்கு ப்ரொமோஷன் நடக்குதுங்க, Bun butter jam. So Bigg Boss season 5ஓட title winner Raju Bigg Boss வீட்டுக்குள்ள வருகிறார். அந்த மூவி ப்ரொமோஷனுக்காக சில விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்ற ஒரு தகவல். அடுத்து லாஸ்லியா பிக் பாஸ் சீசன் 3 என்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்ஸ் ஆன லாஸ்லியா வீட்டுக்குள்ள வர போறாங்க. 5 சீசன் கழிச்சு வராங்க. அது என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு ஒரு நல்ல பியூட்டிஃபுல் மெமரிஸ் கிரியேட் ஆகும். அது என்னன்றதையும் வெயிட் பண்ணி பார்க்கலான்றது இருக்கேன். அதை தவிர்த்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்ல அன்ஷிதா வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ராணுவம் வர்றதா தகவல் வந்திருக்கு. ஸோ இவங்கெல்லாம் தான் நாளைக்கு வீட்டுக்குள்ள வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியா இருக்குது மக்களே அப்படின்றதான் நமக்கு கிடைச்ச எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து மிட் நைட் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து ஒரு பக்கம் வந்து தர்ஷிகா கிட்டயும் சௌந்தர்யா இவங்க கிட்டலாம் சொல்லிட்டு இருக்காங்க, ரஞ்சித் சார் வந்து பேசவே இல்லை, அவர் கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிட்டு போற மாதிரி தான் தெரியுது, ஏன் அவர் அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணணும்ன்றது எனக்கு தெரியல அப்படின்றதையும் சொல்றாங்க. தெரியலங்க, ரஞ்சித் சார் வந்து ஒரு பயங்கரமான கான்டாக்ட் எல்லாம் வச்சுக்கிட்டு போற மாதிரி தெரியல. ஏதோ ஒரு முரண்பாடு வெளியே பார்த்த விஷயம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கி இருக்கிறது போல. அதை உட்காந்துட்டு ஜாக்லின்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, எப்படி என்ன தாண்டா ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அது அவரை கேட்டால் தானே தெரியும், அவர் என்னைக்கு சொல்லியிருக்காரு, சொல்ல மாட்டார்ல, அந்த நிலைமையில தான் அவர் இருக்காரு அப்படின்றது பார்க்க முடியுது.
அடுத்து விஜய் விஷால் போயிட்டு ரவீந்தர் கிட்ட உண்மையை சொல்லிடுறாரு. ஏன்னா ரவீந்தர் வந்து ஒரு மணி நேரம் நைட்டு அட்வைஸ் பண்ணிட்டு அதை தர்ஷிகா பார்த்து ரியாக்ட் பண்ணாங்கல்ல, ஓப்பனா போயிட்டு சொல்லிட்டான், ரவி ப்ரோ நாங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு பேசி ஒரு கன்க்ளூஷன் எடுத்துட்டு போயிட்டோம். இதுக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டோம். அவங்க எல்லாரும் என்ன வந்து சொல்றாங்க, அதுக்கப்புறம் தர்ஷிகாவை சொல்றாங்கன்ற மாதிரி இருக்க வேண்டாம், அவளோட எவிக்ஷனுக்கு அவ தான் காரணம்ன்றதையும் சொல்லிட்டான். அதை தவிர்த்து ஏதோ ஒரு ரீதியில அவ ஸ்பேஸ் கொடுத்துருக்கா, அதை நான் வந்து ஓப்பு கொடுத்துருக்கேன். இது ரெண்டு பேருமே சம்மந்தப்பட்ட முடிவு. ஸோ ரெண்டு பேருமே ஈக்குவலா பண்ணியிருக்கோம், ஈக்குவலா பிரச்சனை இருக்குன்ற மாதிரி நாங்கள் ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டோம், ஒரு முடிவு வந்துட்டோம், அதை நான் அப்படிதான் பாக்குறேன் அப்படின்றதையுமே ஒரு பக்கம் டேரக்டா எண்டு கார்டு போட்டேன்றதை சொல்லிடுறாரு விஷால். ஓகே, இதுக்கப்புறம் இந்த டாபிக்கை பத்தி யாருமே பேச மாட்டாங்கல்ல, இதுக்கப்புறம் இதனால டெவலப் ஆகாதுல்ல, ஸோ அதனால இது ஓகே, இதுக்கப்புறம் இது நடக்காம இருக்கிறது பிரச்சனை இல்லை அப்படின்றதையுமே சொல்லிடுறாரு. அடுத்து என்ன சொல்றாரு, உடனே இவர் எழுந்து சூப்பரா செமையா பண்ணிட்ட வேற மாதிரி. ஆனா எனக்கு என்னன்னா இவங்க பண்ணதெல்லாம் ரைட்டு, நீ வெளியே போய் உண்மையை பாடுற தம்பி, நீ வெளியே போயிட்டு ஒரு விஷயத்த பார்த்துட்டு பண்ணனா உனக்கு கரெக்டா இருக்கும். வெளியே போய் பார்க்காம இந்த மாதிரி விஷயத்த நீ இப்படி எடுக்கிறது எனக்கு தோணலை, அது ஒரு ரீதியில கரெக்டுன்னு வச்சுப்போம். இந்த டாபிக்கை மூடி மறைச்சிட்டு போட்டுறது ரைட்டு. ஆனா வெளியே போய் நீ பார்த்தனா அங்க ஒரு ஆங்கிள் நீ பார்த்துட்டு எதா இருந்தாலும் முடிவெடு, இங்க எடுக்கிறத விட வெளியே போயிட்டு அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நீ முடிவெடுன்ற மாதிரி சொல்றாரு. அந்த இன்டர்வியூ பயங்கரமான சம்பவங்கள் ஏதோ ஒண்ணு பண்ணிருக்காங்க போல இருக்கு தர்ஷிகா. அதனால என்ன பண்றாரு இவர், அழுத்தம் திருத்தமா நீ வெளியே போய் பாரு, வெளியே போய் பார்த்துட்டு முடிவெடு, நான் தெளிவா சொல்றேன் அப்படின்றதையுமே இங்க அழுத்தி சொல்றாரு. சரி ஓகே நான் பாக்குறேன் இது பண்றேன் அப்படின்ற மாதிரி விஜய் விஷால் அந்த மைண்ட் செட்டுக்கு வராப்புல. சரி ஓகே பாத்துக்கலாம் ப்ரோ, ஒரு கன்க்ளூஷன் வரட்டும் அப்படின்ற மாதிரி வரேன் அப்படின்ற மாதிரி முடிக்கிறாரு. இவர் திரும்ப திரும்ப சொல்லும் போது அவருக்கே ஒரு டவுட் வரும் போல இருக்கு, எதா இருந்தாலும் வெளியே போய் பார்த்துக்கலான்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டார். இன்னொரு பக்கம் தர்ஷிகாவும் பவித்ராவும் போய் பேசுறாங்க பாத்ரூம் ஏரியால. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தர்ஷிகா வந்து சொல்றாங்கன்னா, நான் வந்து இதுல இருந்து கம்பேக் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆயிருச்சு, எங்க அம்மாவே ஒரு 15 நாள் கழிச்சு தான் மீட் எடுத்துட்டு வந்தேன், இந்த மாதிரி இருந்துச்சு. பட் இந்த ஷோல கேம் பிளே எப்படி பண்ணணுன்றதுனா நம்ம கேமை மட்டும் விளையாடுறது கேம் இல்லை, பல இடங்களில் நம்மள ஒப்பீனியன் சொல்லணும், எங்க பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணுமோ அங்கங்கெல்லாம் ஸ்கோர் பண்ணணும், அந்த மாதிரி இடத்துல கரெக்டா பேசி ஸ்கோர் பண்ற இடங்கள்ல ஸ்கோர் பண்ண வேண்டியது இருக்கு, அதுலதான் நான் நிறைய மிஸ் பண்ணிட்டு இருக்கேன், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா எனக்கு இன்னமும் இந்த வீட்டுல இருந்திருக்கணும்னு எனக்கு ஃபீல் ஆகுது, இப்ப ரிஃப்ரெஷ்ஷா இருக்கு, பட் வெளியே போயிட்டு அதுல இருந்து மீண்டு வரதுக்கே டைம் எடுத்துட்டேன்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசுறாங்க. என்ன பண்றது, எல்லாம் அப்படிதான் அமைஞ்சாகணும், இதெல்லாம் இதுவாகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வெளியே இருக்கிறவங்க கூட புரிஞ்சுக்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் பவித்ரா அப்படி சொல்ல, வெளியே இருக்கிற மெம்பர்ஸ் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்க இது பண்ணிருக்கணும் அது பண்ணிருக்கணும் திரும்ப திரும்ப பேசும்போது எனக்கே ஒரு மாதிரி ஆயிருதுன்ற மாதிரி தர்ஷிகா சொல்றாங்க. வெளியே போகும்போது கூட எல்லாருமே நீங்க டாப் 5ல இருந்திருப்பீங்க, அதுக்கு டிசர்விங்கான கேண்டிடேட், டிசர்வான ஆளுன்னு சொல்லும் போது எனக்கே கஷ்டமா இருக்கு, அதுதான் எனக்கு ஹர்ட் ஆகுது. ஏதோ ஒரு ரீதியில நம்ம மக்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கோம், அதை என்னால கண்டினியூ பண்ண முடியலையே, அந்த கேமை விட்டு பாதியிலே பிரேக் அவுட் ஆயிட்டு வெளியே வரா மாதிரி பண்ணியிருக்கேனே அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்பவே கஷ்டமா போயிருச்சு அப்படின்றது. பட் 70 நாள் வந்ததே நான் பெரிய விஷயமா பாக்குறேன், ஒரு இதுவா பாக்குறேன்ற மாதிரி தர்ஷிகா சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு பவித்ரா ஒரு வேலிடான பாயிண்ட் சொல்றாங்க. என்னன்னா, நீ ஃபர்ஸ்ட் 4 வாரம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல தர்ஷிகா, அந்த ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் 4 வாரம் பண்ணதுதான் அடுத்த கட்டத்துக்கு உன்னை தூக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நீ முன்னாடி போட்ட உழைப்போட பலன் தான் அந்த 70 நாள் அப்படிதான் நான் எடுத்துக்கிறேன், அப்படிதான் நான் பாக்குறேன்ற டிஸ்கஷனுமே அந்த இடத்துல ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு டாபிக் அப்பதான் சரி, இந்த மாதிரி ஒரு டாபிக் ஓடி முடிஞ்சிச்சு. அடுத்து இன்னொரு விஷயத்தை நீங்க ஹைலைட் பண்ணிக்கலாம் மக்களே, ஏன் இன்னைக்கு அன்ஷிதா வீட்டுக்குள்ள வரல அப்படின்ற ஒரு லாஜிக் எனக்கு யோசிச்சு பார்த்தா எனக்கு ஒரு விஷயம் புலப்படுது அப்படின்றதுதான். ஏன்னா விஷாலுக்கான ஐப்பு கிடைச்சிருச்சு, தர்ஷிகா மூலியமா ப்ரோமோ கிடைச்சிருச்சு, ஐப்பு கிடைச்சிருச்சு, டாபிக் கிடைச்சிருச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து இவங்க அன்ஷிதா வரும்போது ஒரு ப்ரோமோ செக்மெண்ட் வேணாம். அன்ஷிதா மற்றும் விஷால் வரும்போது என்ன பேசுறாங்க, ஏது பண்றாங்க, இவங்க ரெண்டு பேர் எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க, அதுக்கான சுச்சுவேஷன் எப்படி அமைய போகுதுன்னு பல கேள்விகள் இருக்குல்ல. இது ஒரு ப்ரோமோ கண்டென்ட், இதன் மூலியமா ஒரு கண்டென்ட், அது எபிசோடு 1 hour எபிசோட்ல போட்டு கண்டென்ட் ஹைப் பண்ணோன்ற மாதிரி. ஸோ இதெல்லாமே பிளான் பண்ணி எக்ஸிகியூஷன் நடக்குதோ, விஜே விஷாலோட ஓட் பேங்க் இன்க்ரீஸ் பண்றதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டு இருக்கிறதோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் 8 பேர் ஒரே நாள்ல வந்தாங்க. இதுல ஒரு பக்கம் ராணவு மஞ்சரி விட்டுருங்க, அவங்க 2 பேர் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஓகே, அதனால ஒரு நாள் கழிச்சு வர முடியும்ன்ற ஒரு ப்ராசஸ் விட்டுருக்கலாம். ஆனா அன்ஷிதா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல 5 பேரை கூப்பிட்டு அன்ஷிதா மட்டும் ஏன் நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி சிந்தித்து பாருங்கள். அப்படி சிந்தித்து பார்க்கும்போது எனக்கு இந்த ஐடியா வருகிறது. இதன் மூலியமா ஸ்கிரீன் பேஸ் கிடைக்கும்ல. இப்போ அன்ஷிதா ஒரே நாள்ல வந்துட்டாங்கன்னா தர்ஷிகாவோட ஒரு கண்டென்ட் போடணும், அன்ஷிதாவோட கண்டென்ட் போடணும், எல்லாமே வந்து கிளம்சி ஆயிட்டு டூ மச் கண்டென்ட் ஆயிரும். அதனால என்ன பண்ணுவோம், பிரிச்சுப்போம். தர்ஷிகா ஒரு நாள் அனுப்புவோம், அன்ஷிதா ஒரு நாள் இது பண்ணிட்டு, இல்லைன்னா ஒரே நபர் ஹோல்டு பண்ணும்போது எனக்கு கேள்வி வருது. ஸோ இதன் மூலியமா ஏதோ ஒரு விஷயத்த பண்ண முயற்சி பண்றாங்க அப்படின்றத உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். Bye guys.